ஆடி செவ்வாய்க்கிழமை சிறப்பு வழிபாடுகள். இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்தோட காரகத்துவம் தெரிஞ்சிட்டீங்கன்னா ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமைகள்ல கோவத்தை கம்மி பண்ணணும் அப்படின்னா நீங்க கூழ் வந்து கண்டிப்பா குடிக்கணும். ஏன் ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு ராகி களி கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆடி செவ்வாய்க்கிழமை சிறப்பு வழிபாடுகள். நம்ம எல்லாருக்குமே ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப பிரசித்தி பெற்றதை எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். பட் இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம கடைபிடிக்க விட்டுட்டோம். இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்தோட காரகத்துவம் தெரிஞ்சிட்டீங்கன்னா இதை யாரும் மிஸ் பண்ண மாட்டீங்க. செவ்வாய் அப்படின்னா நிலம் அப்படின்னு பொருத்தம். செவ்வாய் அப்படின்னா ஒரு ஆண் அப்படின்னு அர்த்தம். செவ்வாய் அப்படின்னா ஒரு மூர்க்கமான அப்படின்னு அர்த்தம். செவ்வாய் அப்படின்னா சீருடை பணியாளர்கள் அப்படின்னு அர்த்தம். செவ்வாய் அப்படின்னா ரியல் எஸ்டேட் அப்படின்னு அர்த்தம். ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமைகள்ல சூரிய உதயத்திற்கு முன்பாக நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு விரதம் இருந்து நீங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு வந்தீங்கன்னா நான் சொன்ன இந்த அஞ்சு காரியங்களும் உங்களுக்கு சக்சஸ் நடக்கும். உங்களுக்கு ஆண் குழந்தை வேண்டுமா? ஆண் குழந்தை பிறக்கும். நான் போலீஸ் வேலைக்கு போகணும், அதுதான் என் லட்சியம் அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு போலீஸ் வேலை கிடைக்கும். நான் ரியல் எஸ்டேட் பண்றேன், இந்த ரியல் எஸ்டேட்ல எனக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கணும், நிச்சயமா கிடைக்கும். நான் முருகர் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் முருகன் கோவிலுக்கு போகணும்னு இருக்கேன், இந்த ஆடி மாதம் உங்களுக்கான அதற்கான அமைப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க தொட்டது அனைத்தும் தங்கமாக உங்களுக்கு புழங்கும். இந்த ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகள்ல எல்லா மாரியம்மன் கோயிலையும் கூழ் ஊத்துவாங்க. இந்த கூழ் ஊத்துறது அப்படின்னு என்ன அப்படின்னா, உங்க ஹார்மோன்ஸை வந்து இங்க மாற்றம் பண்றாங்க. அதாவது மூர்க்கமான குணத்தில் இருந்து உங்களை ரெடியூஸ் பண்றாங்க. இந்த காலகட்டம் பணப்புழக்கமே இருக்காதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு ஒரு காரணம், ஒரு காரணிகள், மொத்த காரணிகள்ல அது ஒரு காரணிகள். ஆனா நமக்கு இந்த காலங்கள்ல கோபம் அதிகமா வரும். அதனாலதான் கணவன் மனைவியுமே பிரிச்சு வைக்கிறாங்க. உண்மையான காரணம் அதுதான். மற்றபடி ஆடியில பணப்புழக்கம் இருக்காது, கணவன் மனைவி வந்து சேரக்கூடாது, இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு அறிவியல் ரீதியான காரணங்கள் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஆனா நம்மளுடைய ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக கோபம் தூண்டும். அந்த கோபத்தை கம்மி பண்ணணும் அப்படின்னா நீங்க கூழ் வந்து கண்டிப்பா குடிக்கணும். இந்த ராகின்னு ஒரு பொருள் இருக்கு இல்லையா, இந்த ராகியோட தன்மை என்ன அப்படின்னா உங்களுடைய கோவப்படுறது, உணர்ச்சி வசப்படுறது, இது எல்லாத்தையுமே அப்படியே ஷட் டவுன் பண்ணிடும். இதை ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒருத்தர் தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிலில் அவங்களுக்கு என்ன கொடுப்பாங்கன்னா ராகி களி கொடுப்பாங்க. ஏன் ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு ராகி களி கொடுக்குறாங்க அப்படின்னா, அவன் ஏன் ஜெயிலுக்குள்ள வந்தானா அவனுக்கு ஒரு தப்பு நடந்துச்சு, அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஆத்திரத்துல வெட்டிட்டான். இந்த மூர்க்கம் தான். இந்த மூர்க்கத்தை அவனுக்கு ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னா அவனுக்கு நீங்க உள்ள கொடுக்க வேண்டிய ஒரு ஆகாரம் ராகி.
இந்த ராகி உள்ள கொடுத்தீங்கன்னா மொத்த ஹார்மோனையும் சுருக்கி அவனுக்கு கோபமே வராது, அது உணர்ச்சிகளை கட்டி போட்டுரும். திருமணம் ஆகி இள வயதிலேயே கணவர் தவறிட்டாங்கன்னா அந்த பெண்ணுக்கும் அதிகமாக ராகி கொடுக்க சொல்லுவாங்க, ராகி கண்டிப்பாக சேர்த்திக்க சொல்லுவாங்க. எதனால அப்படின்னா அவளுடைய உணர்ச்சிகள் எல்லாமே இவங்க கட்டுப்படுத்திடுவாங்க. இது மருந்தாகவும் பயன்படுத்துவாங்க. அதை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதான் இந்த கூழ். நீங்க என்ன வகையான கூழ் வேணாலும் தயாரிக்கலாம், அது உங்க உடலுக்கு நல்லது. ஆனா இந்த ராகி நீங்க கூழா பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி இவ்வளவு பெரிய காரணிகள் இருக்கு. சர்க்கரை வியாதி நீங்க ரெடியூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த ராகி கூழ் நீங்க குடிக்கலாம். என்ன வேணுமோ நம்மளுடைய முன்னோர்கள் அதை ஏற்கனவே கண்டுபிடிச்சு வரப்பிரசாதமா நமக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை எடுத்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் இருந்தெல்லாம் பூட்டு தான், டக்குன்னு திறந்து நீங்க சந்தோஷமா இருந்துகிட்டே இருக்கலாம். ஆடி மாத செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விரதம் இருங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, எலும்பு சம்பளத்துல தீபம் போடுங்க. இந்த எலும்பு சம்பள தீபம் கோவில்கள்ல மட்டும்தான் ஏற்றணும், வீடுகள்ல ஏற்றக்கூடாது. இப்படி ஏத்துனீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். ஆண் தெய்வங்களை காட்டிலும் பெண் தெய்வங்களை நீங்க அதிகமா வழிபாடு பண்றீங்கன்னா இந்த மாதங்கள்ல ஈஸியா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.